ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் நடத்துனர் நலச்சங்க த நிறுவன தலைவர் ஜெயம் பாண்டியன். கடந்த மூன்று நாட்களாக விடுமுறை விட்ட காலங்களில் தமிழகத்தில் ஓடுகின்ற அனைத்து ஆம்னி பேருந்துகளும் முறையாக மாநில வரி, இந்திய வரி இரண்டு வரிகளும் செலுத்தி இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது போக்குவரத்து அதிகாரிகள் வேண்டுமென்றே ஒவ்வொரு டோல்கேட்டிலும் நின்று வழிப்பறி செய்ய கொள்ளைகள் போல வசூலி பணம் வசூலிப்ப வசூலிப்பதற்காக வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நிறுத்துகிறாங்க. இங்கே ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து ரிட்டன் இன்றைக்கி அவசரமாக ஏன் ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம்னா, இப்போ இன்றைக்கி வந்து எல்லோரும் ரிட்டன் வந்து அவங்களுடைய வேலைகளுக்கு அலுவலகங்களுக்கு கரெக்டு டயத்துக்கு போகிறதுக்காண்டி வந்து இன்றைக்கி வந்து எங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க மக்கள். இதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூரா வரிசையாக எல்லா டோல்கேட்லேயும் நிற்பாங்க. நின்னாங்கன்னா ஒவ்வொரு டோல்கேட்லேயும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் காலதாமதம் படுத்தி வண்டியை ஏற்கனவே டோல்கேட்டில் வந்து லீவின் காரணமாக அதிக போக்குவரத்து நெரிசல் இருக்கும். கூட இவங்களும் வந்து கூட எல்லா டோல்கேட்லேயும் செக் பண்ணுறங்கிற பேரில் இரண்டு மணி நேரம் காலதாமதம் பண்ணி வேண்டுமெனே அலக்களித்து வண்டியை அனுப்புகிறார்கள். இதனால் வந்து பயணிகளுக்கும் எங்களுடைய ஓட்டுநர்களுக்கும் மிகப்பெரிய சண்டைகள் நட நடக்குது. அதிகாரிகளும் வந்து டிரைவர்கள் வந்து இந்த மாதிரி பாசஞ்சர்கள் ரொம்ப சண்டை போடுறாங்கன்னு சொன்னால் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து ஓட்டுநர்களை வந்து தகாத வார்த்தைகளை வந்து பேசுகிற பேசுகிறாங்க. இதனால் வந்து நிறைய இப்போ மன உளைச்சலுக்கு டிரைவர்கள் ஆளாகிறாங்க. பஸ் ஓனர்ஸ் நைட்டு தூங்க முடியல. ஒரு மணி ரெண்டு மணிக்கு ஃபோன் கொடுத்தாலும் ஓனர்கிட்ட ஃபோன் வாங்கி அதிகாரிகள் என்ன ஏதுன்னு அதை கே என்ன பிரச்சனை ஏன் நிப்பாட்டிருக்கேன்னு கேட்டால் அதுக்கு கூட ஃபோனை வாங்குறதில்ல, பதில் சொல்கிறதில்ல. இப்போ அதிகாரிகள் மா நல்ல அதிகாரி டிசி டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் இருந்தால் சண்மு அவங்க மாற்றிட்டாங்க. புதுசு கமிஷனர் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு எதுவுமே தெரியாமல் நடைமுறைகள் தெரியாமல் திடீர் திடீர்னு செக்கிங்னு ஒரு ஆர்டரை போட்டு விட்றாங்க. கேட்டால் வந்து எங்களுக்கு வந்து த ஃபுல்லாக ஆர்டர் போட்டிருக்காங்க, எஸ்டிஏலேருந்து வந்திருக்கு, நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்றாங்க. ஆனால் வந்து என்ன வந்திருக்கு, எதுக்கு வந்திருக்கு, இதோடைய இது என்னென்னு கீழே இருக்க அதிகாரிகள் க கரெக்டாக சொல்லணும். ஆனால் அவங்க தவறாக வழி நடத்துறன்னு பேரில் வந்து பஸ் ஓனர்களுக்கும் பிரச்சனை, பப்ளிக்கும் ரொம்ப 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 பப்ளிக்கும் பிரச்சனை இருக்குது. இதுக்கு வந்து போக்குவரத்து அமைச்சரும் முதலமைச்சரும் முற்றுப்புள்ளி வைக்கணும்.